ஏகாதசிலிருந்து வெற்றி வாங்க குலவைக்கும் வள்ளல் திருவசிக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து, என்றென்றும் நீங்காத செல்வம் நிறைந்து பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் இந்த படவேட்டம்மன் என்கின்ற பட்டத்தரசனுடைய திருவருளாலையுமே முன்னோர் செய்த புண்ணியத்தினாலையுமே உங்க அப்பா அம்மா செய்த தவத்தாலும் இந்த உலகத்தில் பிறந்த நீங்க இந்த அம்பாள் இன்னைக்கு நல்ல நாள்ல நல்லபடியா வச்சு கும்பிட்டுக்கிறீங்க.
எங்க போனேன் கூப்பிட்டா வராம.
உங்க குடும்பம் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ வாழ்ந்திருந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் உங்கள் குலதெய்வத்தோட புண்ணியத்தினால பேரோடும் புகழோடும் சீரோடும் சிறப்போடும் நிறைந்த செல்வத்தோடும் நீண்ட ஆயுளோடும் தீர்க்க சுமங்கலியா உங்களுடைய சந்ததிகள் பெருத்து நாட்டாளுடைய கிருபையில நோயற்ற வாழ்வோடு வாழ்க பல்லாண்டு.
இது அவங்க அப்பா ஒரு இவருங்க.
வெள்ளிக்காஞ்சி ஸ்வாஹாமியம் சமர்ப்பியாமியோ.
கேளுங்க, கேளுங்க. இந்த.